அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம page number thirty one thirty ஒனில் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். போன வீடியோவில் இந்த இடத்துல ஒரு சட்டம் சொல்லிக் கொடுத்தோம் இல்லையா, வக்கஃபு முஆனகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் சொல்லிக் கொடுத்தோம். கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் நம்மக்கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன சந்தேகம் கேட்டிருந்தாங்கன்னா, தாலுக்கும் நூனுக்கும், அதாவது தால் புள்ளி தால் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் நூனுக்கும் எப்படி வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு என்ன எழுத்து? தால், சரிங்களா? இது நமக்கு என்ன எழுத்துமா? தால். இது வந்து நூன் கிடையாது, சரிங்களா? ஆனால் இதே மாதிரி தான் நூன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. ஓகேவா? அப்போ வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது இந்த எழுத்தை நல்லா கவனிங்களேன், எப்படி இருக்குது? இப்படி இப்படி கொண்டு வந்து நான் இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இப்படி கொடுத்துருக்காங்களாமா. இப்படி கொடுத்துட்டு புள்ளி எங்கே வச்சுருக்காங்கன்னு பாருங்கள், மேலே இங்கே தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கார்னர் மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, நடுஸில் கொடுக்கல, அந்த மாதிரி கொடுக்கல. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நூனு. இந்த மாதிரி ஓரத்தில் கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு தால். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? இது லைட்டாக மேலே தூக்கியிருக்காங்க. இந்த கோடு ரெண்டுமே சேமாக வந்திருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், மேலே லைட்டாக கோடு தூக்கியிருக்காங்களா? இந்த மாதிரி தூக்கியிருந்தாங்கன்னா அது தால், சரிங்களா? அதே நமக்கு நூன் பாருங்கள், இப்படி தான் வரும். இந்த மாதிரி தான் கொண்டு வந்து தருவாங்க, கொண்டு வந்துருப்பாங்க எல்லா இடங்கள்லையுமே. ஓகேங்களாம்மா? சேர்த்து வந்தாலும் இந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வித்தியாசம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். புரிஞ்சா என்னன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நம்ம இப்போ ஆயத்துக்கள் ஓதி பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். சொல்லித்தரேன், கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இப்படி வந்தாலும் நூன் தான். சின்னதாக இருக்க ஒரு ஒரு வளைவு மாதிரி கொடுத்து மேலே ஒரு புள்ளி வச்சுருக்காங்களா, இந்த மாதிரி வந்தால் அது நூனு. நமக்கு என்ன ஆகாது, தால் வரும்போது இப்படி சேர்ந்து வராது. அதாவது தால் பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள எழுத்தோடு சேரும், ஆனால் இதுக்கு அடுத்து உள்ள எழுத்தோட சேராது. இப்போது இங்கே பாருங்கள், முன்னாடி இருக்க எழுத்தோட சேர்ந்து வருதா? இந்த எழுத்து என்ன ஆகாதுன்னா அடுத்த எழுத்தோட கண்டினியூ ஆகாது. அதாவது இந்த தாலை வந்து சேர்த்து எழுத மாட்டாங்க. நம்ம சேர்த்து எழுதுனா வச்சுக்கோங்களேன், அது வந்து தால் வராது. அதாவது தால் வந்து சேராது பின்னாடி எழுத்தோட. புரியுதுங்களா? நான் உங்களுக்கு உதாரணம் காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், தஹ்ததூன் இருக்கா? அப்போ நமக்கு தால் என்ன ஆகலை, முன்னாடி எழுத்தோட சேருது, ஆனால் பின்னாடி எழுத்தோட நமக்கு சேரலை. இது ஒரு வார்த்தை, ஒரு முழுமையான ஒரு வார்த்தை தான். ஆனால் இந்த வார்த்தையில் நமக்கு தால் வந்து முன்னாடி எழுத்தோட சேருதே தவிர பின்னாடி எழுத்தோட சேரலை. அதே மாதிரி அலிஃபு என்ன தெரியுமா செய்வாங்க, பின்னாடி எழுத்தோட தான் சேரும், சரிங்களா? ஒரு வார்த்தையினுடைய கடைசியில் தான் சேருமே தவிர முன்னாடி எழுத்தோட சேராத அலிஃப். இப்போ இங்கே பாருங்கள், அலிஃப் இருக்கா, ஆயாத்தினா.
இங்கே அலிஃப் வந்திருக்கு, ஆனால் என்ன செய்யலை, இங்கே சேர்க்கலை. ஆனால் இங்கே லாஸ்ட்டில் உள்ளது அலிஃப் தான். ஆனால் இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, சேர்த்துருக்காங்க. நூனுக்கு பக்கத்தில் அலிஃப் வந்திருக்கா. ஒரு வார்த்தையினுடைய கடைசியில் வந்து அலிஃப் சேரும், ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் அலிஃப் சேராது. அதே மாதிரி தான் தாலும் ஒரு வார்த்தையினுடைய கடைசியில் சேரும், ஆரம்பத்தில் சேர்ந்து வராது. இங்கே பாருங்க, இங்கே சேரலை பார்த்தீங்களா, அது குறுக்கும் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. தால் வந்து நமக்கு வந்து சேர்ந்து வரலை. சரிங்களா? இது மாதிரி நம்ம நிறைய இடங்களை பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து தால் இங்கே சேர்ந்து வந்திருக்கா, ஆரம்பத்தில் சேர்ந்துருக்கு, ஆனால் அடுத்த எழுத்தோட சேர்க்காம விட்டுருக்காங்க. தெரியுதுங்களா? இது சேர்ந்து வராது. ஆனால் நூன் அப்படி கிடையாது. நூன் வந்து நமக்கு சேர்ந்து வரும். ரெண்டு வார்த்தைகளுக்கு நடுவுலையும் வரும், ஒரு வார்த்தையோட கடைசிலையும் வரும், ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங்லேயும் சேர்ந்து வரும் நமக்கு நூன் மட்டும். புரியுதுங்களாம்மா? நான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நம்ம இப்போ வந்து ஆயத்துக்கள் ஓதி பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். கவனமாக கவனிச்சுக்கோங்க. பார்க்கலாமாம்மா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபத்குருனீ அத்குருக்கும் வஷ்குருலி வலா தக்ஃபுரூன். இந்த ஆயத்தில் சட்டங்கள் என்னென்ன வருதுன்னு சொல்லித்தரேன், கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஃபல்குரு நீ, இங்கே சட்டங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. நான் நூனுக்கு மேலே வந்து சின்ன மத்தி இருக்கறனால இதை மட்டும் நம்ம வந்து ஒரு மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டி ஓதணும். அல் குருக்கும், இந்த இடத்துல நமக்கு மீமே சக்கின் வந்திருக்காமா, அடுத்ததாக வாவ் வந்திருக்கு. இங்கே நம்ம என்ன செய்யணும், இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அதாவது மீமே சக்கினை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். அல் குருக்கும் வஷ்குருலி வலா தக்ஃபுரூன். இங்கே நமக்கு ஆயத்தினுடைய முடிவில் நூனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜேரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? இப்போ இந்த ஆயத்தை நம்ம பார்த்துலாமா? அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா சொல்ல மறந்துட்டேன்னா, நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டாவது ஜுஸில் பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்று தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ம் அடுத்த ஆயத்து பார்க்கலாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். யா அய்யுஹல்லதீன, யாக்கு மேலே கடா ஜபரும் ப்ளஸ் சின்ன மத்து இருக்கனால நம்ம இதை என்ன செய்யணும், ஒரு நாலு அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டலாம். ஆ அப்போ நாலு அலிஃபுக்கு நீட்டிட்டு அல்லதீன. இப்போது நம்ம வந்து அல்லதீன லாமுக்கு மேலே சத்து இருக்காமா, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்களில் ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. நான் சொல்லிக்கிறதுக்கு இல்லையா உங்களுக்கு? அப்போது எத்தனை எழுத்துக்கள் இருந்தாலும் பரவாயில்லை, இங்கே எத்தனை எழுத்துக்கள் இருந்தாலும் அத்தனை எழுத்துக்களுமே உச்சரிப்பில் வராது. இப்போது இங்கே பாருங்கள், லாம் இருக்கா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, லாம் இருக்குது பார்த்தீங்களா, லாமுக்கு முன்னாடி இந்த அலிஃப் இருக்கா, இங்கே ஒரு அலிஃப் இருக்குது. இந்த ரெண்டு அலிஃபுக்குமே என்ன இல்லைனாக்கா ஹரக்கத்துகள் இல்லை. அப்போ இந்த ரெண்டு அலிஃபுமே நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னே எந்த எழுத்துக்கு ஹரக்கத்து இருக்கோ அந்த எழுத்தை தான் நம்ம என்ன செய்யணும், சத்து செய்யப்பட்ட எழுத்தோட கொண்டாந்து ஜாயின் பண்ணும். அப்போது யா ஐயுஹல்லதீன ஹல்லதீன அப்படின்னு ஹாவை கொண்டாந்து லாமில் ஜாயின் பண்ணிக்கணும். சரிங்களாம்மா? இங்கே பாருங்கள், ஆமனுஸ்தஈனு. அப்போது சீனுக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்காங்க. சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்களில் ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. ஆக சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல வந்து ஹரக்கத்து இல்லைனாலும், சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லைனாலும் அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. எந்த எழுத்துக்கு ஹரக்கத்து வச்சுருக்காங்களோ அந்த எழுத்தை கொண்டு வந்து சுக்குன் செய்யப்பட்ட எழுத்தோடையும் சத்து செய்யப்பட்ட எழுத்தோடையும் ஜாயின் பண்ணி ஓதணும். அப்போது சீனுக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே ஒரு அலிஃப் இருக்குது, இங்கே ஒரு அலிஃப் இருக்குது, இங்கே ஒரு வாவ் இருக்குது. ஆக அந்த மூணு எழுத்துக்கள் இருக்காமா, இந்த மூணு எழுத்துக்களும் நமக்கு என்ன ஆகாது, உச்சரிப்பில் வராது. ஆமனுஸ்தஈனு, நூனுக்கு மேலே பேஷ் இருக்கா, நூனை கொண்டாந்து என்ன செய்யணும், சீனில் ஜாயின் பண்ணிட்டு நுஸ்தஈனு அப்படின்னு ஓதணும். ஆமனுஸ்தஈனு பிஸ்வபுரி வஸ்வலா. இங்கேயும் அதே தான், ஸ்வாதுக்கு சத்து பெற்றிருக்கு, முன்னாடி இருக்கக்கூடிய அலிஃபு லாமும் உச்சரிப்பில் வராது. அதே தான் இங்கேயும் ஸ்வாதுக்கு சத்து பெற்றிருக்கு, இந்த அலிஃபு லாமும் உச்சரிப்பில் வராது. இங்கே ஸ்வலாத் தானே இருக்குது, தா தானமா இருக்கு, நீங்கள் ஸ்வலா அப்படின்னு சொல்கிறீங்க அப்படி தானே கேட்குறீங்க, கரெக்டா? ம் அதாவது இங்கே வந்து தா இருக்காமா, தா இது வந்து குண்டு தான்னு சொல்லுவாங்க. இந்த குண்டு தா வந்து ஒரு ஆயத்தினுடைய முடிவில் வந்தாலோ இல்லை நம்ம இந்த மாதிரி ஓதிக்கிட்டு இருக்கும்போது இந்த துவா இருக்கு பார்த்தீங்களா, துவா மீமு, அதாவது நம்ம மொத்தத்தில் வக்கஃபு செய்யக்கூடிய இடங்கள்ல வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த குண்டு தாவை குண்டு ஹாவா மாற்றிடணும். குண்டு ஹாவா மாற்றி அதுக்கு நம்ம சுக்குன்னு வச்ச நிலையில் நம்ம வந்து நிப்பாட்டணும். இப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய குண்டு தா இருக்கா, இந்த குண்டு தாவை நம்ம குண்டு ஹாவா மாற்றணும். குண்டு ஹானா அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இருங்க காமிக்கிறேன். ஆ இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து குண்டு ஹான்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஹா இந்த இருக்கு இல்லையா, இந்த தாக்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு புள்ளி இருக்குல்ல, அந்த ரெண்டு புள்ளி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து குண்டு ஹா. சரியா? அப்போது இந்த ஹா இது எல்லாமே என்னன்னாக்கா ஒரே லெட்டர்ஸ் தான். ம் இப்போது இந்த லெட்டர்ஸில் வந்து இந்த தா இருக்கா, தாவை என்ன செய்யணும், குண்டு ஹாவா மாற்றி சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும். வஸ்வலா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இன்னவ்வாஹ மஅஸ்வாபிரீன், அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஜபர் வந்துச்சுனாலும் பேசு வந்துச்சுனாலும் அப்போ அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். நூனுக்கு மேலே சத்து இருக்கறனால நம்ம நூன் நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அப்போது இன்னவ்வாஹ மஅஸ்வாபிரீன், ஸ்வாதுக்கு மு சத்துப்பட்டிருக்கா, அப்போ அதுக்கு முன்னாடி கூடிய எழுத்துல வந்துமா நமக்கு ஹரக்கத்து இல்லை இல்லையா, அப்போ அதுக்கு முன்னாடி எந்த எழுத்துல ஹரக்கத்து இருக்கோ அதை கொண்டு வந்து சத்து செய்யப்பட்ட எழுத்தோட நம்ம வந்து ஜாயின் பண்ணி ம அ இஸ் ம ஸ்வாபிரீன். இது வந்து ஸ்வாதுக்கு மேலே கடா ஜபர் தானே இருக்குது, நீங்கள் அதை வந்து சூ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது ஸ்வாதினுடைய உச்சரிப்பு, ஸ்வாதினுடைய மஹ்ரஜ் என்னதுன்னா நம்மளுடைய மேல் கீழ் பற்கள் இருக்குது பார்த்தீங்களா? மேல் கீழ் பற்களுடைய நடுவில் நம்ம நுனிநாவை கொண்டு வந்து வைக்கும்போது ஸ்வாதுங்கிற எழுத்து வெளியாகுது. அப்போ அந்த ஸ்வாத் அப்படிங்கிறது வந்து நம்ம என்னக்கா சொல்லும் போது விசில் சவுண்டு மாதிரி நமக்கு வரும். மஅஸ்வாபிரீன், மஅஸ்வாபிரீன், தெரியுதுங்களா? மஅஸ்வாபிரீன் அப்படின்னு நம்ம சொல்லணும். ம் நூனுக்கு மேலே ஜபர் இருக்கனால அதை சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டிக்க வேண்டியதான். ஒரு ஆயத்தினுடைய முடிவில் ஜபரு, ஜேரு, பேஷு, தோ ஜேரு, தோ பேஷு, கடா ஜேரு, கடா உல்டா பேஷு, இந்த ஹரக்கத்துகள்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த குறியீடுகள்லாம் வந்துச்சுனாக்கா நம்ம நிப்பாட்டும் போது அந்த குறியீடுகளை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில் நம்ம நிப்பாட்டிக்கணும். சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இது வரைக்கும் சொல்லிக் கொடுத்துருக்கேன், போதும். இன்ஷா நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு வீடியோ ஆல்ரெடி. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்த சட்டங்கள்லாம் புரிஞ்சா என்னன்னு கீழே கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ் உங்க எல்லாருக்குமே. இன்ஷா அல்லாஹ் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கம்மா. அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்லைனில் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு எயித்து பேட்ச்க்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லபடியாக பயனடைஞ்சுக்கோங்க அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு. கண்டிப்பாக இது வந்து ஃபீஸ் பே பண்ணி தான் படிக்கிறோம். ரெண்டு மாதம் கோர்ஸ் தான், ரெண்டே மாதம் தான் இன்ஷா அல்லாஹ். மே மாதம் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா மே ஜூன் ரெண்டு மாதம் கோர்ஸு, ரெண்டு மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நல்லபடியாக நீங்கள் வந்து குர்ஆனை வந்து கற்றுக்கிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? விருப்பம் இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குன்னா இதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு அடுத்த அடுத்த ஆயத்தில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.